அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். இன்னைக்கு பெண்கள் மருத்துவ ரீதியா நிறைய விழிப்புணர்வு வந்து அடைஞ்சிருக்காங்க. ஆனாலும் ஒரு சில பெண்கள் அவங்களுடைய பர்சனல் ப்ராப்ளம் ஷேர் பண்றதுல ரொம்பவே தயங்குறாங்க. ஒரு உதாரணத்திற்கு பெண்ணுறுப்புல ஏற்படக்கூடிய எரிச்சல், அரிப்பு, நமைச்சல், கட்டி, புண், வீக்கம் இதெல்லாம் வந்து நம்ம டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணணுமா, இதை சொன்னா தப்பா நினைப்பாங்களே, வேற ஏதாவது கேள்வி கேட்டா என்ன பண்றது அப்படின்ட்டு ரொம்ப தவறா நினைச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சர்வசாதாரணமா ஒரு பெண்ணுக்கு அந்த பகுதியில வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான். இதை பத்தி நீங்க மருத்துவர்கிட்ட ஷேர் பண்றதுலயோ அல்லது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுலயோ நீங்க வந்து தயங்க வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லா நோயும் பால்வினை நோய் அல்ல. சோ அந்த பாலியல் ரீதியான கேள்விதான் கேட்பாங்க அப்படின்னு நீங்க நீங்க தயங்கி இதை வந்து நீங்க ஷேர் பண்ணாம இருக்காதீங்க, சரியா? பொதுவாவே பெண்ணுடைய உடம்புல மிக மிருதுவான இடத்துல அதுவும் ஒண்ணு. எது? அந்த பெண்ணுறுப்பு. இந்த பெண்ணுறுப்பானது ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான மாறுதல்களை வந்து சந்திக்குது. பெண்ணுறுப்புல ஏற்படக்கூடிய வலி, அரிப்பு, நமைச்சல், கட்டி, பரு, புண் போன்ற பிரச்சனைகள் வந்து ஒவ்வொரு காரணத்தினால வந்து வருது. அது என்னென்ன காரணம் அப்படின்றத வந்து நாம இப்ப பார்க்கலாம். முக்கியமா நம்ம பார்க்க போறது பெண்ணுறுப்பில் ஏற்படக்கூடிய எரிச்சல். சில பேருக்கு எப்பவுமே அந்த பெண்ணுறுப்புல ஒரு விதமான நமைச்சலும் எரிச்சலும் இருக்கும். ஒரு சில பெண்களுக்கு வந்து யூரின் போகும்பொழுது மட்டும் அந்த எரிச்சல் இருக்கும். ஒரு சில பெண்களுக்கு வந்து மென்சஸ் ஆகிறதுக்கு முன்னாடியும் மென்சஸ் ஆனதுக்கு அப்புறமும் அந்த எரிச்சல் இருக்கும். வாழ்நாள்ல நிறைய பெண்கள் ஒரு முறையாவது இந்த மாதிரியான எரிச்சல் வலி பிரச்சனையை வந்து சந்திக்கிறாங்க, சரியா? பெண்ணுறுப்பு மென்மையானது அப்படின்றதுனால ஈஸியா இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. அந்த பெண்ணுறுப்பானது ஹார்மோன் மாற்றங்களால சில பேருக்கு வந்து என்ன ஆகும், அங்க ட்ரைனஸ், பேர்னிங் சென்சேஷன் வந்து வரலாம். பொதுவா பெண்களுடைய இடுப்பு பகுதியில மலக்குடல் துவாரம், சிறுநீரக பாதை, பிரசவ உறுப்பு, பெண்ணுறுப்பு இது மூணும் பக்கத்து பக்கத்துல இருக்கிறதுனால ஏதாவது ஒரு இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆச்சு அப்படின்னா அது அடுத்த இடத்துக்கு ஈஸியா பரவிடும். அதாவது urinary tract, vaginal tract and anus இது மூணுமே பக்கத்து பக்கத்துல இருக்கிறதுனால ஒரு இடத்துல இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா மற்ற இடத்துல இன்ஃபெக்ஷன் ஈஸியா வந்துடும். ஓகே, இப்ப பெண்ணுறுப்புல ஏற்படக்கூடிய எரிச்சலுக்கான காரணங்கள் ஒன்னொன்னா பார்க்கலாம். சில பெண்களுக்கு உடலுறவு வச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு யூரின் போகும்பொழுதோ அல்லது சாதாரணமாவோ எரிச்சல் வந்து இருக்கும். இது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவையான அளவுக்கு லூப்ரிகேஷன் செக்ரீட் ஆகிறதுக்கு முன்னாடி உடலுறவு வச்சாச்சு அப்படின்னா அந்த பெண்ணுறுப்புல எரிச்சல் வரும். இதை தவிர்க்கிறதுக்கு நீங்க சாதாரணமா கேஒய் ஜெல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லூப்ரிகேஷன் ஜெல்லி வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். இல்ல எனக்கு மருந்து கடையில போய் வாங்குறதுக்கு தயக்கமா இருக்கு, இதெல்லாம் கேட்கறதுக்கு வெக்கமா இருக்கு அப்படின்னா நீங்க சாதாரண தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின சாதாரண தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லையா, அதை லைட்டா ஆணுறுப்புல அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க உடலுறவு வைக்க சொல்றீங்க அப்படின்னா அந்த பெண்ணுறுப்புல ஏற்படக்கூடிய எரிச்சல் வந்து கம்மியாகும். மேலும் அந்த லூப்ரிகேஷன் நல்லா செக்ரீட் ஆகணும் அப்படின்னா ஃபோர் பிளே வந்து நல்லா இருக்கும். ஸோ ஃபோர் பிளேக்கு ரொம்ப டைம் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பெண்ணுறுப்புல உடலுறவுனால வரக்கூடிய எரிச்சல் வந்து தவிர்க்கலாம். சில பேருக்கு ஹார்மோன் மாற்றங்களால எரிச்சல் வந்து வரும். பொதுவாகவே மாதவிடாய் வர்றதுக்கு முன்னாடி கருமுட்டை வளர்ச்சி அடைந்து வெளியே வரும்போது பிஹெச் வேரியேஷன்ஸ் வந்து இருக்கும். இது இயற்கையா நடக்கக்கூடிய மாற்றங்கள் தான். அந்த டைம்ல ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வர்றது நார்மலா உள்ளதுதான். குறிப்பா முப்பத்தஞ்சு பிளஸ் வயது உள்ளவங்களுக்கு ஹார்மோன் சுரக்கிறது வந்து கம்மியாக ஆரம்பிக்கும் பொழுது இந்த எரிச்சல் வந்து அதிகமாகும். இதனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா during sexual activities or without any sexual activities vaginal dryness வந்து இருக்கும். இவங்களும் அந்த கேஒய் ஜெல்லியை வந்து யூஸ் பண்ணி அந்த எரிச்சலை வந்து குறைச்சிக்கலாம். அடுத்தது எதிர்ப்பு சக்தி குறைவு. நோய் எதிர்ப்பு தன்மை குறைவா இருக்கு அப்படின்னா ரெக்கரண்ட் கோல்டு, காஃப், ஃபீவர் இதெல்லாம் வந்து வந்துட்டு இருக்கும். ரெகுலரா அவங்க வந்து ஆன்டிபயோட்டிக் எடுக்கிறாங்க அப்படின்னா இது மலக்குடல்ல உள்ள நல்ல பாக்டீரியாஸை அழிக்கிறதுனால ஈஸியா அவங்களுக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்புகள் உண்டு. எனவே ஆன்டிபயோட்டிக் மெடிசன்ஸ் வந்து அன்வான்டா டாக்டருடைய கன்சல்டேஷன் இல்லாம எடுக்கக்கூடாது. அப்படியே நீங்க ஆன்டிபயோட்டிக் எடுத்தாலும் கூடவே ப்ரோபயோட்டிக் மெடிசன்ஸ் வந்து நீங்க சேர்த்து எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வெளிவரலாம். டாக்டரை கன்சல்ட் பண்ணாம செல்ஃப் மெடிகேஷன் எடுக்கக்கூடாது. அடுத்தது டயபெட்டிஸ். நிறைய பெண்களுக்கு சக்கரை நோய் இருக்கு அப்படின்னா பெண்ணுறுப்புல அரிப்பு, எரிச்சல், வீக்கம், தடிப்பு, செவந்து போறது இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ பீரியாடிக்கலா நீங்க டயபெட்டிஸ் டெஸ்ட் எடுத்துக்கிறது நல்லது, பிளட் சுகர் டெஸ்ட் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்தது கேண்டிடியாசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் அல்லது ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன். இப்போ பிரைவேட் பார்ட்ல வந்துட்டு இச்சிங்கோ ரேஷஸோ அல்லது கொப்புளமோ இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். வஜைனல் கேண்டிடியாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு வந்து white discharge, vaginal white டிஸ்சார்ஜும் இருக்கலாம். அதுல வந்து itching as well as bad smell வந்து இருக்கும். இவங்க இந்த மாதிரி வராம தடுக்கணும் அப்படின்னா பர்சனல் பிரைவேட் பார்ட்டை வந்து நல்லா ஹைஜீனிக்கா வச்சுக்கிறது நல்லது. பீரியாடிக்கலா ஷேவ் பண்ணிக்கிறது, பப்ளிக் டாய்லெட் வந்து அதிகமா யூஸ் பண்ணாம இருக்கிறது, அப்படியே யூஸ் பண்ணாலும் நல்ல தண்ணியால ரொம்ப நேரம் கழுவுறது. இப்பெல்லாம் வஜைனல் வாஷ் வந்து காமனாவே கிடைக்குது. அந்த வஜைனல் வாஷும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஹைஜீனிக்கா இருந்தாலே இந்த வஜைனல் கேண்டிடியாசிஸ் பிரச்சனை இருந்து வெளியே வந்துடலாம். அடுத்தது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். சில பேருக்கு வந்து பாக்டீரியல் வஜைனோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா vaginal burning sensation, vaginal itching வந்து இருக்கும். இதுக்கு நீங்க ப்ராப்பரா டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது நல்லது. ஏன்னா இதை வந்து பாக்டீரியல் வஜைனோசிஸை வந்து நீங்க கேர்லெஸ்ஸா விடக்கூடாது. அது நிறைய பக்க விளைவுகளையும் பின் விளைவுகளையும் ஏற்படுத்தும். அதனால தாமதிக்காம மருத்துவரை கன்சல்ட் பண்ணி ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. ஸ்கின்ல ஏற்படக்கூடிய சேஞ்சஸ்னாலையும் அரிப்புகள் வந்து வரலாம். லிச்சன் ஸ்க்ளீரோசிஸ் அல்லது லிச்சன் பிளானஸ் சொல்லுவாங்க. அதாவது genital lichen planus. அவங்களுக்கு வந்து பெண்ணுறுப்புல செவந்தோ அல்லது கருப்பாவோ இச்சிங் வந்து இருக்கலாம், ஸ்கின் வந்து தடிச்சு இருக்கும். இதுக்கு நீங்க ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் வந்து எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஏன்னா ஆரம்ப கட்டத்திலே இந்த லிச்சன் பிளானஸ்க்கு நீங்க ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். சில பெண்களுக்கு மெனோபாஸ்க்கு அப்புறம் அந்த வஜைனல் ட்ரைனஸ் வந்து இருக்கும். எஸ்பெஷலி அவங்க செக்ஷுவல் ஆக்டிவிட்டிஸ் ட்ரை பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வஜைனல் ட்ரைனஸ் இருக்கும். ஸோ மெனோபாஸ் அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து வஜைனல் பர்னிங் சென்சேஷன் ட்ரைனஸ் இருக்கு டூரிங் செக்ஷுவல் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னா நீங்க before sexual activities and during sexual activities lubrication ஆயிலோ அல்லது லூப்ரிகேஷன் ஜெல்லோ யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. சில பேருக்கு அலர்ஜினால கூட வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, பீரியாடிக்கலா வந்து சோப் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அல்லது பவுடர்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அல்லது இன்னர்ஸ் வந்து வாஷ் பண்ணாம இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து அந்த எரிச்சல் ஏன் வருது அப்படின்னா அலர்ஜினால அந்த எரிச்சல் வந்து வரலாம். ஸோ அலர்ஜி இருக்கு அப்படின்னா நீங்க ஆன்டி அலர்ஜிக் மெடிசன்ஸ் எடுத்துக்கிறது நல்லது. பர்சனல் ஹைஜீன் நல்லாவே மெயின்டைன் பண்ணிக்கணும். ஒரு நாள் யூஸ் பண்ண இன்னர்ஸை வந்து அடுத்த நாள் கண்டிப்பா துவைக்காம யூஸ் பண்ணக்கூடாது. மென்சஸ் டைம்ல நீங்க ரெகுலர் பேசிஸ்ல நாப்கின்ஸை வந்து மாத்திக்கிறது நல்லது. Every three hours once flow இருக்கோ இல்லையோ நீங்க வந்து நாப்கின்ஸ் மாத்திக்கிறது நல்லது. நல்ல பிராண்டட் குவாலிட்டியான நாப்கின்ஸ் யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. மேக்சிமம் துணி யூஸ் பண்றதை அவாய்ட் பண்ணிடுங்க. ஒரு சில பெண்களுக்கு வந்து பெண்ணுறுப்புல மருக்கள் இருக்கும். அந்த மருக்கள்னால அவங்களுக்கு வந்து அந்த எரிச்சல் வலி வந்து இருக்கும். சில பேருக்கு வந்து சின்ன சின்ன கட்டி மாதிரி இருக்கலாம், அல்லது மரு மாதிரி, அதாவது எப்படின்னா காலிஃபிளவர் மாதிரியான மரு வந்து இருக்கலாம். இது வந்து ஒரு வகையான செக்ஷுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ். இந்த பால்வினை நோய் மருக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் ஆனது பால்வினை நோயினால பரவக்கூடியது. இதுக்கு ப்ராப்பரான சிம்டமேட்டிக் மெடிசன்ஸ், ஹோமியோபதிக் ட்ரீட்மெண்ட் நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ பால்வினை நோய் மருக்கள் இருக்கு அப்படின்னா தயங்காம நீங்க ஹோமியோ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த பால்வினை நோய் மருக்கள்ல இருந்து நல்ல தீர்வு காணலாம். ஒரு சில பெண்களுக்கு அதீதமான மன அழுத்தம், ரொம்ப மன கஷ்டம் இருந்தா இவங்களுக்கு வந்து வஜைனல் ஈச்சிங் வந்து இருக்கலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மன அழுத்தமானது பாடியில டீஹைட்ரேஷன் வந்து உண்டு பண்ணலாம். இந்த டீஹைட்ரேஷன் அதிகமாகிறதுனால எதிர்ப்பு தன்மை வந்து கம்மியாகலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு செக்ஷுவல் ஆக்டிவிட்டிஸ் இல்லாம இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து செக்ஸ் தேவைப்படும் ஆனா கிடைக்காது, ஒரு சிலருக்கு வந்து அதீதமான செக்ஷுவல் ஆக்டிவிட்டிஸா இருக்கும். ஸோ மனசுக்கும் செக்ஸுக்கும் ரொம்பவே சம்பந்தம் உண்டு. அதிகமா செக்ஸ் வச்சாலும் எரிச்சல் வரலாம், செக்ஸ் தேவைப்பட்டு வைக்காம இருந்தாலும் எரிச்சல் வரலாம், அவசரத்துக்கு செக்ஸ் வச்சாலும் அந்த எரிச்சல் வரலாம். எதனால அந்த எரிச்சல் வருது அப்படின்றத நீங்க ப்ராப்பரா ஒரு டாக்டர் கன்சல்ட் பண்ணி symptomatic medicines and symptomatic treatment எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இந்த vaginal dryness, vaginal burning sensation, vaginal itching இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து ஈஸியா வெளிவந்து உங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமா வாழலாம். சந்தோஷமான வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.